பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கா போகும்போது M Q nine Grim Reaper drone வாங்கிட்டு வந்தாங்க. ஐம்பதாயிரம் அடியில பறக்கும். ஐம்பதாயிரம் அடியில கீழே எறும்பு போனாலும் கூட கண்டுபிடிச்சிடும். ஒரு கிரிம் ரீப்பர் ட்ரோன் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். அதை வாங்கிட்டு வந்து எல்லா பார்டர்லையும் போட்டிருக்கோம். ஃபென்ஸை கட் பண்ணி உள்ள வர்றவன், உள்ள பூடுறவன், இரவு நேரத்துல பூடுறவன் எல்லாத்தையும் தெர்மல் இமேஜை போட்டு ஒரு ஒருத்தரையும் பார்டர்ல பிடிக்கிறது. பங்களாதேஷ் பார்டராக இருக்கட்டும், பாகிஸ்தான் பார்டராக இருக்கட்டும். ஆனால் சொந்தங்களே, நீங்கள் கடுமையாக உழைத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வரி பணமும் ஒரு ஒரு பைசாவும் உங்களுடைய ரத்தத்தையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்துல பெஸ்ட் டெக்னாலஜி எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் நம்முடைய நாட்டுக்கு கொண்டு வராங்க. அதே நேரத்துல தொடர்ந்து இன்னொரு நாட்டிலிருந்து வாங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்க கூடாதுங்க. இன்னும் பத்து ஆண்டுகள், இன்னும் ஐந்து ஆண்டுகள் நம்முடைய நாட்டுல உலகத்தினுடைய தலை சிறந்த போர் விமானங்களை நாம தயாரிக்கணும். தலை சிறந்த ட்ரோன் நம்ம கிட்ட இருக்கணும். அதற்காக ஆத்ம நிர்பார் பாரத், சுயசார்பு பாரதம் என்று கடந்த ஐந்து ஆண்டுகளாக அதை முக்கியமாக எடுத்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால நீங்க அதை புரிஞ்சுக்கணுங்க ஐயா. bjp க்கு ஓட்டு போட்டா என்ன வரும்? இன்னைக்கு திமுகவோ மற்ற நண்பர்களோ புரிஞ்சுக்கணும். bjp க்கு ஓட்டு போட்டா முதல்ல நம்முடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும், நம்முடைய சொத்து உறுதி செய்யப்படும். உங்களுக்கானது உங்களுக்கு. குழந்தை வீட்டை விட்டு போனாலும் பத்திரமா திரும்பி வருவாங்க. உங்க வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்ப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, அது நரேந்திர மோடி அவர்.